Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஃபோர்ஸ் பல்வான் tractor, S K T company trailer, ஒன்பது கொத்து கலப்பை, இது மூணு செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் ட்ரெய்லர் ஒன்பது ஒத்து கலப்பை மூணு செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஃபோர்ஸ் பல்வானில் நானூறு மாடல் வண்டிங்க. டிஎன் நாற்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டிங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது மற்றும் டேக்ஸும் வந்து கரண்ட்டில் தாங்க இருக்குது. டிஎன் நாற்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி. வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. ஃப்ரண்ட்டு வந்து புதிய கண்டிஷனில் இருக்குங்க. பேக் டயர் வந்து ஒரு அரை கண்டிஷனுக்கு பக்கமாக வந்து இருக்குங்க. வண்டியில் உங்களுக்கு வந்து நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டி கூடவே ஒரு எஸ்கேடி கம்பெனி ட்ரெய்லரும் வந்து கொடுத்துறாங்க. கட் டைப் ட்ரெய்லருங்க. கூடவே ஒரு ஒன்பது ஒத்து கலப்பை, ஸ்ப்ரிங் டைப் கலப்பையும் வந்து கொடுத்துட்றாங்க. இது எல்லாமே செட்டாகி இருக்கும் இடம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கீரநத்தம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. பல்வானில் நானூறு மாடல் வண்டி, கட் டைப் ட்ரெய்லர், ஒன்பது கொத்து கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.